இன்றைக்கி கால பைரவருக்கு பீஸ்மா அஷ்டமின்னு வளர்பறி அஷ்டமி அது ரொம்ப விசேஷமான வைரவருக்கு ஏன் அப்படின்னாக்கா அப்போ பீஷ்ம வந்துட்டு ஒரு கல்யாணம் பிரம்மஜி அவருக்காக தர்மம் எல்லாம் பண்ணுவாங்க செய்வாங்க அப்படின்னு ஒரு வீதி அப்போ மகாவிஷ்ணு இருந்தாரி நீங்கள் ஒன்றும் வேலை பண்ணலாம் ஜனங்கள் எல்லாரும் உங்கள் மேலே ரொம்ப பிரியமா இருக்காங்க எல்லாரும் உங்களுக்காக வந்து இன்னைக்கு கற்பனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவர் கிறிஸ்டன் சொல்லி இவர் சமாதானம் பண்ணாரா அதனால் நம்மளும் எல்லாரும் அந்த பீஷ்மா அக்கடைத்தி குளித்து அவருக்கு கற்பணாவின்லாம் பண்ணி அவரை நினச்சி ஏதோ நதிக்கரையிலையோ குளக்கரையிலேயோ போயிட்டு ஸ்நானம் பண்ணி அவரை பிரார்த்தனை பண்ணி முட்டாக அவருக்கு போய் சேரும் அவருக்கு பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் பீஷ்மரோட அனுகிரகம் கிடைக்கும் கட்டணி இல்லை வர்றதுனால வைதவரோட அனுகிரகம் கிடைக்கும் இதெல்லாம் சிறப்பு இன்னைக்கு காலையில் சிறப்பாக வடமாவில் வைசாக இருந்தால் சிறப்பாக இருந்தால் பண்ணணும் ரொம்ப நாள் முடிஞ்சவளோ நம்ம கோயிலுக்கு வர்றப்ப சிறப்பு அது எல்லாரும் இதை அனுபவித்து எல்லாரும் அதை ஈஷ்மரோட அனுகிரகத்தை வாங்கணும் அவருக்கு அவர் நினைக்கணும் இன்னைக்கு ஈஸ்மரோட அத்தனை நினைக்கணும் ரொம்ப சிறப்பு சரி நன்றி நன்றி